மன அழுத்தத்தினால இதய நோய் வருமா? மனநிலைமை வந்து பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெறும் கவலைப்படுறது மட்டும் இல்லை, அதிக சந்தோஷப்படுறதுலேருந்து இதய நோய் உள்ளவங்களுக்கு மன அழுத்தம் இருந்தால் அவங்களுக்கு லாங் டேர்ம் அவுட்கம்ஸ் நல்லா இருக்காது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. Manokar, consultant cardiologist, Kauvery Hospital, Vadapalani. இன்றைக்கியோட topic வந்து இதய நோய். இதய நோய் எதனால் வருது, அதோட மெயின் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ், எந்த காரணத்தினால இதய நோய் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அதை பற்றி இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக இந்த நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றிருக்கேன். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது நம்ம மன அழுத்தம், stress. மன அழுத்தத்தினால இதய நோய் வருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் ஒரு 20 வருஷம் முன்னாடி கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கி நம்மக்கிட்ட ரோபஸ்ட் சயின்டிஃபிக் எவிடன்ஸ் இருக்குது. மன அழுத்தத்தினால இதய நோய் வரும், மன அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு இதய நோய் அதிகமாக வரும். அதுக்கும் மேலே இதய நோய் உள்ளவங்களுக்கு மன அழுத்தம் இருந்தால் அவங்களுக்கு லாங் டேர்ம் அவுட்கம்ஸ் நல்லா இருக்காது. இது எப்படின்னா, ஒரு சின்ன நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா, விமனுக்கு டைவர்ஸ் இருக்குது, 2 டைவர்ஸ் இருக்குன்னா அந்த மாதிரி ஒரு லேடியோட ரிஸ்க் வந்து ஒரு ஸ்மோக்கர் அளவுக்கு அதிகமாகிடுது. I know இந்தியாவில் வந்து வெஸ்டர்ன் பாப்புலேஷன் அளவுக்கு டைவர்சஸ் இல்லை, பட் ஜஸ்ட் ஒரு நம்பருக்கு சொல்கிறதுக்காக, women who have had 2 divorces are at the same risk factor as somebody who is smoking or somebody who has diabetes. That means mental stress, அது எதுவாக இருக்கலாம், நம்ம ஒரு சின்ன விஷயம் இருக்கலாம், வீட்டு ரிலேட்டடாக இருக்கலாம், வேலை ரிலேட்டடாக இருக்கலாம், இல்லை சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கலாம். அதனால மன அழுத்தம் இருந்தால் கூட இதய நோய் வருங்கிறதுக்கு நிறைய நம்மக்கிட்ட டேட்டா இருக்குது. இது வந்து ஒரு கேள்வியாக கூட இருக்கலாம், இப்படி கூட நடக்குமான்னு. பட் ஜெர்மனியில் பார்த்தாங்க, என்னன்னைக்கு ஜெர்மனி ஃபுட்பால் டீம் மேட்ச் விளையாடுதோ அன்னைக்கு வந்து heart attack இன்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்குது. அப்படின்னா என்ன, வெறும் கவலைப்படுறது மட்டும் இல்லை, அதிக சந்தோஷப்படுறதுலேருந்து எந்த வித stress, ஈவன் ஒரு ஸ்போர்ட்ஸ்னால வர stress உ கூட ஹார்ட் டிசீஸ் வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் மனநிலைமை வந்து பேஷண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ரியலைஸ் பண்ணாத ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்னா stress. நீங்கள் யார்கிட்ட கூட உங்களுக்கு stress இருக்குன்னா, இல்லையே டாக்டர் நான் நல்லா தான் இருக்கேன்பாங்க. ஆனால் அவங்க ஃபேமிலியை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மன அழுத்தம் இருக்குன்னு அவங்க ஒத்துப்பாங்க. அண்ட் மன அழுத்தத்தை ட்ரீட் பண்ணுறது அதுக்காக மருந்து மாத்திரை எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பட் மன அழுத்தத்தினால இதய நோய் வரும், வர வாய்ப்பு இருக்குது, இருக்கிற இதய நோய் அதிகமாகும். அதை நம்ம வந்து கவனித்து சரி பண்ணணுங்கிற எஃபர்ட் பண்ணணும். எல்லாருக்கும் மருந்து மாத்திரைங்கிறது அவசியமே கிடையாது. பட் கண்டிப்பாக அப்படி பிரச்சனை இருக்குது, அதை நம்ம கவனித்து பார்க்கணுங்கிற நம்மளுக்கு வந்து அறிவுரை இருந்தாலே மன அழுத்தத்தை மேனேஜ் பண்ணுறது பெரிய லெவலில் பார்த்துக்கலாம். இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ண டாப்பிக்கை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது, அதை தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த எபிசோடில் அதை பற்றி விவரமாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.